சிவா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Siva Ayali ரெண்டு பேரும் சூரியநாராயணன் வீட்டுக்கு தேடி கிளம்பி போயிட்டுருக்காங்க. போனதுக்கப்புறமா பின்னாடியே வந்து கபிலன் வர்றது தெரியாமல் அப்படியே வீட்டு வாசலில் சூரியநாராயணன் வீட்டு வாசலில் நின்று கபிலன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியும் வெளியில் வந்து தானே வரும், வர்றப்ப பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்ப தான், என்னப்பா சிவா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, எங்கள் அம்மா சங்கரி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல, உன்னையே தெரியும்பா, சரி வாங்க உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, என்ன ஆச்சு, எப்படி இருக்க, உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? இல்லை அம்மா வந்து விட்டுட்டு போய் பல வருஷம் ஆச்சு, மேலே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சாரிப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எங்கள் அப்பா உதயபெருமாள் தெரியும் இல்லை, ஆ நல்லாவே தெரியும் அப்படிங்கிறப்ப, நான் போய் அவர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி என்னை ஏற்றுக்காங்கன்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். ஆனால் அவர் என்னை ஏற்றுக்காமல் என்னை வீட்டை விட்டு வெளியில் போ, எனக்கு நீ பையனே கிடையாதுங்கிற மாதிரி சொன்னோம். என்னப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னப்பா இப்படி கேட்டுட்ட, உங்கள் அம்மாவும் சரி உன்னையும் சரி நல்லா தெரியும் எனக்கு, அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் வந்து ஆதாரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. வீட்டு வாசலில் வந்து கரெக்டாக உதவி கேட்குறாங்க யாரோ ஒருத்தங்க. அவங்க சிவா வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக இங்கே காசு வந்து அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுக்குறப்ப காற்று அடிக்கிறதுல ஃபோட்டோ எல்லாம் பறந்துடுது. அந்த பறந்த ஃபோட்டோ கரெக்டாக கபிலன் கைக்கு கிடச்ச உடனே இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு அவங்க அப்பா தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம், அவங்க அப்பாவோட பையன் தான் சிவாங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டு வீட்டுக்கு செம கோவத்தில் வந்து இங்கே இந்திராணி முன்னாடியே தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. ஃபோட்டோவை எடுத்து காமிச்சிட்டு இதுக்கு என்ன அர்த்தம், மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள், இதில் ஃபோட்டோவில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கபிலன் செம கோவத்தில் வந்து ஆவேசமாக சத்தம் போட்டோன்னே, டே எதுக்காகடா வந்து இப்படி சித்தப்பா கிட்ட வந்து இப்படிலாம் கத்திக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்க தெரியாதா, அக்கா நீ ஒரு நிமிஷம் அமைதியாக இரு, இது வந்து அவருக்கும் எனக்குமான விஷயம், அதுக்கப்புறமா உன்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப, எனக்கு தெரியாது, நான் திடீர்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சு என்கிட்ட காமிச்சேன்னா எனக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறப்ப, டேய் தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் புரிகிற மாதிரி சொல்லு அப்படிங்கிறப்ப, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வேறு யாரும் கிடையாது, சிவாவோட அம்மா தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி அப்படியே இருந்துட்டு போட்டோம், அது எதுக்காக நீ வந்து இப்போ அப்பா கிட்ட வந்து காமிச்சிக்கிட்டு இருக்க, உன் அப்பா கிட்ட, அவர் பாவம் இல்லையா, அவருக்கு திடீர்னு இவங்க கூட வந்து ஏன் இப்படி சம்மந்தப்படுத்தி இப்படி கேட்கலாமா, இது நியாயமா அப்படின்னு கேட்குறப்ப, நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாமல்லாம் வந்து பதில் சொல்லலை, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது சிவாவோட அம்மாங்கிறது எனக்கு எப்படி தெரியுதோ அதே மாதிரி இவர் தோளில் கை போட்டிருக்காரு பாரு, இவரோட வந்து மோதிரம் கையில் இருக்குது பார்த்தியா, அந்த மோதிரம் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டினோன்னே, இது எங்கேருந்துடா உனக்கு கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டோன்னே, சிவாவும் அயலியும் ஒருத்தரை தேடி போயிருந்தாங்க, சூரிய நாராயணன் அவர் வீட்டில் நின்று பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் காற்றடிக்கிறப்ப இந்த ஃபோட்டோ வந்து என்கிட்ட கிடச்சிச்சு, சிவாவோட பேக்கெட்லேருந்து வந்திருக்குன்னா நிச்சயமாக வந்து சம்மந்தம் இல்லாமல் ஆதாரம் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்கான், அப்போ அது காற்றுல வந்து பறந்துருக்கப்ப இது வந்து நிச்சயமாக இவர் தானே காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் இவர் வந்து டக்குன்னு என்ன சித்தப்பா நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, அப்போ இதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறப்ப அவர் கொஞ்சம் வந்து யோசித்து பதில் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து உட்காந்தோன்னா தண்ணி எடுத்து குடுறா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆகுன்னா எதை கேட்டாலும் இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு தண்ணி கொடுன்னு சொன்னால் என்ன அர்த்தம், முதல்ல பதில் சொல்லுங்கள் அப்படின்னு, இல்லைன்னா நான் சும்மா விட மாட்டேன், இல்லை அம்மாவை அழைச்சிட்டு வரட்டுமா, இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறப்ப, டேய் கொஞ்சம் நேரம் அமைதியாடுறா, எதுவுமே உறுதியாக தெரியாமல் நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லாத, அந்த ஃபோட்டோவில் வந்து இவர் வெறும் கையில் மோதிரத்தை வச்சு எப்படி உறுதிப்படுத்த முடியும் இவர் தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இந்திராணி எடுத்து கொடுத்தோன்னா அதை வச்சே வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இவங்களை நம்ம முன்ன பின்ன வந்து பார்த்ததே கிடையாது, இவங்க நீ சொல்லி தான் சிவாவோட அம்மான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மறுபடியும் வழக்கம் போல் உதய பெருமாள் வந்து அந்த பக்கம் அந்தர்பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இங்கே பாரு, முதல்ல சிவாவும் அயலியும் என்ன எடுத்துகிட்டு வராங்க ஆதாரம்னு பார்க்கட்டும், அது வரைக்கும் இந்த விஷயம் நம்ம 3 பேருக்குள்ளே இருக்கட்டும், அவங்களுக்கு கூட எதுவும் வந்து சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. சரி, ஆனாலும் இந்திராணி வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயமாக சிவா பேக்கெட்லேருந்து இவன் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னா கரெக்டாக இவர் பதட்டப்படுறதை பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாருன்னு மட்டும் தெரியுது, இருந்தாலும் நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்றி ஆகணும். அதே சூழ்நிலையில் சிவாவையும் நமக்கு வந்து ஒருவேளை உண்மையாக இருந்துச்சுன்னா அவனை என் தம்பியாக இருந்தால் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயம்தான் இங்கே சூரிய நாராயணன் கிட்ட வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி, எப்பா நீ தான் சங்கரியோட பையங்கிறதுக்கு ஆதாரம் உன்கிட்ட ஏதாவது இருக்கா? நான் ஏன் கேட்குறேன்னா இந்திராணி குடும்பத்துக்கு எதிராக நான் உனக்கு வந்து கொடுக்க போகிறேன், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ வந்து எனக்கு ஏதாவது கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப பேக்கெட்டில் வச்சுருந்த ஃபோட்டோ வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா காற்றுல பறந்து போனது தெரியாமல் அதுக்கப்புறமா தான் தடுமாறுறாங்க. இல்லை ஏதோ மிஸ் ஆகிடுச்சு, இங்கே வர்றப்ப இருந்துச்சு, காற்றுல விழுந்திருக்கு போல் அப்படிங்கிறப்ப, நீ கேட்குறது எனக்கு புரியுது சிவா, என்ன இருந்தாலும் நான் வந்து இந்திராணி குடும்பத்துக்கு சூரிய நாராயணன்னா வந்து நான் நிறையா வந்து அவங்களுக்கும் சரி உனக்கும் சரி நன்றி கடன் பட்டிருக்கிறது என்னமோ உண்மைதான், ஆனால் நீ ஆதாரத்தை எடுத்துகிட்டு வா, அப்போ தான் நான் வந்து ஏதாவது கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் நான் இந்திராணி குடும்பத்துக்கு எதிராக ஏதாவது நான் கொடுத்தேன்னு தெரிஞ்சிச்சு தேவையில்லாமல் எனக்கு தான் வந்து சங்கடமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது எடுத்துகிட்டு வரேன்னா அயலியும் சிவாவும் சொல்லிவிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சோடனே இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து சிவாவும் சரி அயலியும் சரி ரெண்டு பேரும் வந்து யோசித்து குழப்பத்தோடயே வந்துட்டு இருக்கப்போ பைக்லேயே பேசிட்டு வராங்க. இப்போ நம்ம என்னம்மா செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியல, என்ன சீனியர் பண்ணுறது அப்படிங்கிறப்ப, நீங்கள் என்ன இருந்தாலும் நமக்கு இன்னும் ஒரு மாதம் சொல்லியிருக்க அவகாசத்தில் இன்னும் ஒரு 2 நாள் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே வர்றதை பார்த்தோன்னே வந்து கபிலன் முறைக்கிறாங்க. அதோட முடியுது.